ராஜா என்கின்ற seizing raja. இவர் வந்து ஆரம்பத்தில் வாகனங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, லோன் கொடுக்குறாங்களா, லோன் கட்டலைன்னா அந்த வண்டியை சீஸ் பண்ணி ஓனர்கிட்ட கொடுத்தா பல்காக ஒரு அமௌண்ட் கொடுப்பார். அதுக்காக இவர் seizing raja என்று அறியப்பட்டார். ஆற்காடு சுரேஷ் வந்து பட்டினப்பாக்கத்தில் கொலை செஞ்சதுக்கு அப்புறம் anjalai வந்து இவருடைய துணையை கேட்குறாங்க. Anjalaiக்கும் seizing ராஜாவுக்கும் நட்பு வகையில் தொடர், ஏன்னா பெருந்தொகை கொடுத்து தன்னுடைய பழைய காதலனை வந்து தீர்த்து கட்டினதே வந்து anjalai தானே. anjalai வந்து ஒரு மிகப்பெரிய பிளேயர், ஒரு ஏ பிளஸ் தான். ஆனால் அவருக்கு எப்படி பி பிளஸ் கொடுத்தாங்க? அவங்களுக்கும் ஏ பிளஸ் கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து எப்பவுமே வந்து திரைமறைவிலே இருந்துட்டு திரைமறைவு தாதாவாகவே anjalai இருந்திருக்காங்க. இவர் மீது பார்த்தீங்கன்னா ஆறு கொலை வழக்கு, நாலு ஆயுத வழக்கு, மொத்தம் முப்பத்தி ஒன்பது வழக்குகள். சிறைக்கு போகும்போது ஆந்திரா நண்பர்கள் ஆயிருது. ஆந்திராவிலையும் போய் சில கொலைகளை பண்ணியிருக்காரு. அந்த கொலைகள் இதுல கணக்குல வரல. புழல் ஜெயிலில் யார் யார் கூட தொடர்புனா பாம் சரவணன் கூட தொடர்பு, சம்பவ செந்தில் கூட தொடர்பு. தாம்பரத்தில் போலீஸில் இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்களே வந்து அடிக்கடி ஈஸியாக கூட்டிகிட்டு போயிட்டு விருந்து கொடுக்கறது. அதன் மூலமாக என்ன செய்கிறாரு?
ஏர்ரோட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட Ex A C P Rajendra Raja sir தான் இருந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்,
வணக்கம் அஜித், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? armstrong கொலை வழக்கை பற்றி என்னதான் நிறைய கேசஸ் உள்ளே வந்தாலும் இந்த கேஸ் வந்து மக்கள்கிட்ட இருந்து இன்னும் வந்து நீங்கவே இல்லை. அடுத்து என்ன நடக்கும், யார் அந்த முக்கிய புள்ளின்னு தேடுறதுல மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க இப்போ. ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கு இந்த seizing raja அப்படிங்கிற ஒருத்தர் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ஆச்சு, எப்படி இது நடந்துச்சு சார்? ஃபர்ஸ்ட்
அதாவது armstrong கொலை வழக்கு வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க, நீண்ட நாள் தொடருது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கேங்ஸ்டர் மர்டர் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன், அதுக்கு எவ்வளோ நாள் எடுக்கும், எத்தனை பேர் வந்து தொடர்பில் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் விடை காணக்கூடிய ஒரு வழக்கு தான் இந்த வழக்கு. நீங்கள் எப்படி பண்ணாலும் எங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு காவல்துறை ஒரு பிரத்யேகமான முயற்சியில் எடுத்துக்கிட்டு சுய பரிசோதனை செஞ்சு இந்த மாதிரியான வழக்குகளை எங்களால் வந்து விசாரிக்க திறம்பட விசாரிச்சிட முடியும் அப்படின்னு கடந்து வர்ற ஒரு வழக்கு தான் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு. அதில் இன்றைக்கி இவர் வந்து இருபத்தி ஒன்பதாவது நபர், இருபத்தி எட்டாவது நபர் அப்படின்னு ஒரு ஆள். ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு கூலிப்படைக்கு மிகப்பெரிய தலைவனாக இருந்திருக்காங்க, சாதாரண ஆட்கள் இல்லை. இப்போ அப்பு என்கின்ற புது அப்பு அப்படின்னு ஒருத்தரை வந்து நீண்ட நெடுங்காலுக்கு அப்புறம் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் போய் டெல்லியில் போய் கைது பண்ணுறாங்க. டெல்லியில் யார் கைது பண்ணாங்க? டெல்லியில் எதுக்கு போனால் அவர் டெல்லியினுடைய அவுட்ஸ்கேட்டில் தங்கியிருக்கிறதாருன்னு சொல்கிறாங்க. டெல்லியில் ஏற்கனவே தங்கியிருந்தது யார் அப்படின்னு சே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பவ செந்தில் ஏற்கனவே டெல்லியில் தங்கியிருந்து அங்கேருந்து நேபாள் போய் அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டார் அப்படின்னு கேள்விப்படுறோம். அங்கே போய் அப்பு தங்கியிருக்காரு. அப்போ சம்பவ செந்தில் தான் வந்து ஆயுதங்களை கொடுத்து அனுப்பிச்சாரு அப்படின்னு கோயம்பு அதுலேருந்து நீங்கள் கோடம்பாக்கத்துலேருந்து வந்த அந்த மூன்று நபர்கள் இருக்காங்க இல்லையா, முகிலன், விஜயகுமார், விக்னேஷ். முகிலன், விஜயகுமார், விக்னேஷ், இவன் மூணு பேருமே கோடம்பாக்கத்துலேருந்து நாங்கள் வர்றோம். நாங்கள் வந்து சம்போ செந்திலுடைய ஆட்கள். நாங்கள் வந்து ஒரு நபர் கிட்டேருந்து கொடுத்து அனுப்பிய சம்போ செந்திலுடைய ஆள் கொடுத்து அனுப்பிச்ச வெடிகுண்டுகளை வாங்கிட்டு வந்து மலர்கொடி கிட்டேயும் அவங்க டீம் கிட்டேயும் ஹரிகரன் கிட்டேயெல்லாம் நாங்கள் ஒப்படைச்சோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறானுங்க. அது கொடுத்துக்கிட்டது ஒன்றரை மா ஒன்றரை மாதம் ஆயிருக்குமா. அதுக்கப்புறம் அந்த வெடிகுண்டை தயார் பண்ணி கொடுத்து அனுப்பியவர் யார் அப்படிங்கிற கேள்வி எல்லாருடைய மனசில் இருந்துச்சு. அது காவல்துறை என்ன செய்யுது, அதுதான் அப்பு என்கின்ற புதூர் அப்பு. அவர் ஏன் உடனே பிடிக்கல? அவர் தான் டெல்லியில் போய் உட்காந்துருக்காரு. அவர் ஏர்போர்ட்டில் எப்போ ஏறுறாரு, எப்போ வந்து இறங்குறாருங்கிறதெல்லாம் வந்து தொடர்ந்து கண்காணித்து அவர் கைது பண்ணிட்டோம். அவர்கிட்ட வந்து விசாரிக்கிற போது வெடிகுண்டுகள்லாம் கொடுத்து அனுப்பிச்சது உண்மைதானே ஒத்துக்கிட்டாரு. அவர் மேலே இருபத்தேழு ப்ளஸ் ஒன்று இருபத்தெட்டு வழக்குகள் இருக்குது. அவரும் ஒரு ஏ ப்ளஸ் குற்றவாளி அப்படின்னு சொல்கிறார். இந்த ஏ ப்ளஸ்களே இத்தனை பேர் சேர்ந்தது இந்த வழக்கில் தான் அப்படின்னு சொன்னாலும் மிகைய மிகையாகாது. நம்ம வந்து தாம்பரம், அதாவது செங்கல்பட்டு பகுதியிலேருந்து தாம்பரத்துக்கு குடி வந்த ராஜா என்கின்ற seizing raja, இவர் வந்து சிட்லப்பாக்கம் பகுதியில், வேளச்சேரி சிட்லப்பாக்கம் பகுதியில் இவருடைய ஏரியா ஆப்ரேஷனு. இவர் வந்து ஆரம்பத்தில் வாகனங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, motor cycle, car, jeep, lorry போன்றவருக்கெல்லாம் loan கொடுக்குறாங்களே. லோன் கட்டலைன்னா அந்த வண்டியை சீஸ் பண்ணி ஓனர்கிட்ட கொடுத்தா பல்காக ஒரு அமௌண்ட் கொடுப்பார். அதுக்காக சீஸ் பண்ணி சீஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்ததுனால இவர் seizing raja என்று அறியப்பட்டார். இவர் வந்து மார்க்கெட் ரவின்னு ஒருத்தர் இருக்கான். மார்க்கெட் ரவினா யார்? தாம்பரம் ஏரியாவில் அந்த மார்க்கெட்டில் கோலோச்சி நின்ற பெரிய அவர் வச்சதான் சட்டம் மேஸ்திரி. அந்த மேஸ்திரிக்கு நெருங்கி நண்பராகிறாரு என்ப ஆள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற குற்றத்தில் ஈடுபட தொடங்கிட்டார். ஸோ அப்படியே தொடங்கி வளர்ந்து வந்து தான் இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒம்பது வழக்கு, எட்டு குண்டர் சட்டம், என்னங்க பத்துக்கும் மேற்பட்ட பிடியாணை பிடியாணை இவர் மீது பார்த்திங்கன்னா ஆறு கொலை வழக்கு, ஒரு கொலை முயற்சி, நாலு ஆயுத வழக்கு, மூணு ஆள் கடத்தல் வழக்கு, ரெண்டு வழிப்பறி வழக்கு, ஒரு கூட்டுக்கொள்ளை வழக்கு, மொத்தம் முப்பத்தி ஒம்பது வழக்குகள் எதிரின் மீது உள்ளது.
எட்டு முறை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் போயிருக்காரு போயிருக்காரு சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் வந்து சதுர சரித்திர பதிவேடு ஹிஸ்ட்ரி ஷீட் நம்பர் பதினெட்டு பார் ரெண்டாயிரத்தி ஏழு டூ தௌசண்ட் செவன்லேயே வந்து சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் பதினெட்டு பார் ரெண்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிறதுல இவருக்கு வந்து சரித்திர பதிவேடு ஓப்பன் பண்ணி அவர் ஏ ப்ளஸ்ஸாக மாற்றிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுனா அதில் ஒரு மூணு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபது, பதிமூணு, நாலு, பதினேழு, கடந்த பதினேழு வருஷமாக பதினேழு வருஷமாக இவர் வந்து சட்டவிரோதமான செயல்களில் தான் வந்து ஈடுபட்டுருக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்க பழகும்போது தான் வந்து சிறைக்கு போகிறார் இல்லையா? சிறைக்கு போகும்போது ஆந்திரா நண்பர்கள் ஆயிடுது. ஆந்திராவிலையும் போய் சில கொலைகளை பண்ணியிருக்காரு, அதுக்கு கேஸுக்கும் போயிட்டு வந்துட்டுருக்காரு. அந்த கொலைகள் இதில் கணக்கில் வரல. இங்கேயே முப்பத்தி ஒம்பது இருக்குது, என்னங்க பத்து வாரண்ட் இருக்குது. ஆக இவர் வந்து புழல் ஜெயிலில் யார் யார் கூடலாம் தொடர்புனா நாகேந்திரன் கூட தொடர்பு தொடர்பு பாம் சரவணன் கூட தொடர்பு, சம்பவ செந்தில் கூட தொடர்பு, பாலாஜி கூட தொடர்பு, சிடி மணியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, இப்படி வந்து எல்லா நண்பர் கூடவும் தொடர்பில் இருக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த தொடர்பில் இருந்துட்டு இவரே வந்து ஒரு தனிப்படையை கட்டிடுறார். இவரோட செல்ஃப் டீம் இருக்குது. ஏ ப்ளஸ் ரவுடினாவே சொந்தமாக டீம் வச்சுக்கிட்டாரு. இவ்வளோ நாள் நம்ம என்ன நினச்சோம், ஏ ப்ளஸ் ரவுடினா மூணு கொலைக்கு மேலே பண்ணிவிட்டு கேஸுக்கு போகாமல் வாரண்ட் வாங்கிட்டு வெளியில் சுற்றுறதும், கேஸுக்கு போனால் கூட சாட்சிகளை மிரட்டிட்டு வந்து சொன்னீங்கன்னா உன்னை தீர்த்து கட்டிடுவேன் அப்படின்னு மிரட்டினதுக்கு அப்புறம் கேஸுக்கு போய் சாட்சிகள் அத்தனையுமே பிறல் சாட்சியாக மாற்றிட்டு இந்த வழக்கில் நான் நிரபராதி அப்படிங்கன்னு நிரூபிச்சுட்டு போலீஸுக்கெல்லாம் அந்த ஊரில் இருக்கிற அரசியல்வாதிக்கெல்லாம் மேலே ப்ளே பண்ணுறதும், தாம்பரத்தில் போலீஸில் இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்களே வந்து அடிக்கடி ஈஸியாக கூட்டிகிட்டு போயிட்டு விருந்து கொடுக்கறது. அதன் மூலமாக என்ன செய்கிறாரு என்ன செய்கிறாரு போலீஸில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை இவர் அப்பப்போ அப்டேட்டாக என்ன எங்கெங்கே தேடுறாங்க, ஏதாவது கேஸ் போட்டுருக்காங்களா, எத்தனை பேர் மேலே போட்டிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் போலீஸ்கிட்டேருந்து எடுத்துக்கிற அளவுக்கு இவர் வந்து பணத்தை வந்து போலீஸ் சைடுக்கு ஈஸியாக செலவு பண்ணுவார். சரி, இவ்வளோ தூரம் கெப்பாசிட்டி இருக்கிற ஆள் இந்த இதில் வந்து ஏற்கனவே ஆற்காடு சுரேஷுக்கு நெருங்கிய நண்பராக இருந்ததுனால ஆற்காடு சுரேஷுக்கு நெருங்கிய நண்பராக இருந்ததுனால ஆற்காடு சுரேஷ் வந்து பட்டினப்பாக்கத்தில் கொலை செஞ்சதுக்கு அப்புறம் Anjalai வந்து இவருடைய துணையை கேட்குறாங்க. ஏன்னா ஆற்காடு சுரேஷ் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றாரு இவர்.
சின்ன கேசவன், அது சின்னான்ற சின்ன கேசவனை வந்து கொலை பண்றதுக்கு seizing raja வந்து துணையா இருந்தாருன்ற மாதிரி நம்ம முன்னாடி பேசியிருந்தோம்ல சார்.
எஸ்
ஒரு தடவை ஆற்காடு சுரேஷுக்கு
Chinna இப்போ Chinna என்கின்ற Chinna என்கின்ற சென்ன கேசவலு அவர் வட சென்னையே வந்து ஆட்டி படுத்த, வட சென்னையை தனக்குள்ள ஆளுமைக்குள்ளே வைத்திருந்த ஒரு மிகப்பெரிய ரவுடி, பெரிய கேங்ஸ்டர்.
அவங்க கூட தான் Anjalai இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஐம்பது பேர்லேருந்து நூறு பேர் வரைக்கும் அவர்கிட்ட டீம் இருக்குது. அவர் வந்து என்னென்ன பண்ணார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல், அடிதடி, என்னங்க துப்பாக்கி, வெடிகுண்டு அத்தனையுமே கைதேர்ந்த பயிற்சி உடையவர். ஆந்திராவோட தொடர்புடைய, செம்மர கடத்தலில் தொடர்புடையவர், இத்தனையும் தொடர்புடையவர் தான் Chinna என்கின்ற சென்ன கேசவலு. அவர் வந்து அப்புவுடைய ஜூனியர். எந்த அப்பு? காஞ்சிபுரத்தில் வந்து சங்கராச்சாரியார் கூட சேர்ந்து அந்த சங்கர்ராமன் அப்படிங்கிறவரை கொலை பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த அப்பு கூட இருந்து அந்த அதுக்கு தொட துணை போனவர் Chinna என்கின்ற சின்ன கேசவலு. அவருடைய அவருடைய ஆசை மனைவியாக இருந்தவங்க தான் Anjalai. அந்த அஞ்சலையும் என்னங்க, அந்த Anjalai ஆற்காடு சுரேஷை வந்து ரெண்டாவது மூணாவது தரமாக மூணாவது மூன்றாவது காதலராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது ஆற்காடு சுரேஷ் சுரேஷுடைய காதலுக்காக சின்னாவை வந்து அடித்து காலி பண்ணிடுறாரு. காலி பண்ண உடனே அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழணும்னு நினச்சா ஆற்காடு சுரேஷை வந்து வேறு டீம் வந்து கொலை பண்ணிடுறாங்க. ஆற்காடு சுரேஷ் கொலை பண்ணதுனால கொலை பண்ணிட்டதுனால இவங்களுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை இருக்குது. யார் கூட இருக்குது?
அஞ்சலைக்கும் இவங்களுக்கும் சீசிங் ராஜா.
அஞ்சலைக்கும் அஞ்சலைக்கும் சீசிங் ராஜாவுக்கும் நட்பு வகையில் தொடர். ஏன்னா பெருந்தொகை கொடுத்து தன்னுடைய பழைய காதலனை வந்து தீர்த்து கட்டினதே வந்து Anjalai தானே.
ஸோ அப்போ இந்த மூணு பேரையுமே Anjalai தான் கனெக்ட் பண்றாங்க எல்லா இடத்துலையுமே.
ஆமாம், Anjalai வந்து ஒரு மிகப்பெரிய பிளேயர் அவர். ஆனால் அவருக்கு எப்படி பி ப்ளஸ் கொடுத்தாங்க, அவங்களுக்கும் ஏ ப்ளஸ் கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து எப்போவுமே வந்து திரைமறைவுலேயே இருந்துட்டு திரைமறைவு தாதாவாகவே Anjalai இருந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் சரியான புள்ளி விவரங்களை சேகரித்தா Anjalai வந்து ஒரு ஏ ப்ளஸ் தான் அப்படிங்கிறது நமக்கு இப்போ தெரியுது வருது. Anjalai சொன்னதின் பேரில் உங்கள் அண்ணனை, அதாவது என்னுடைய மூன்றாவது காதலனை கொலை பண்ணும்போது ஆர்கா இவர் armstrong வந்து பின்னணியில் இருந்திருக்காரு, எனவே அவரை நான் பழி தீர்த்தே ஆக வேண்டும், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். அப்போ ஸ்பாட் சர்வேலன்ஸுக்கு அவன் போயிருக்கான். ஸ்பாட் சர்வேலன்ஸுக்கு போகும்போது புதிதாக கட்டப்படுகின்ற ஆம்ஸ்ட்ராங்குடைய வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஏ ஒன் பிரியாணி இங்கே இருக்குது. அவர் சர்வே பண்ணிவிட்டு இந்த ஸ்விக்கி ட்ரெஸ் போட்டுட்டு உள்ளே வந்தால் கண்டுபிடிக்க முடியாது. நீண்ட நெடுங்காலமாக ஸ்விக்கி ட்ரெஸ்ஸு ஸ்விக்கி ட்ரெஸ் எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு நம்ம நினச்சோம் இல்லையா, அந்த ஸ்விக்கி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உள்ளே போகலாம் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சி கொடுத்ததே வந்து இந்த seizing raja தான். அப்போ இவர் வந்து வண்டியை வந்து சீஸ் பண்ண போகும்போது வேறு வேறு ட்ரெஸ் போட்டுட்டு ஒன்றும் தெரியாத போய் போய் லேசாக கள்ளச்சாவி போட்டு திறந்து வண்டி எடுத்து வர்றாரு பார்த்தீங்களா. அதனால் மாற்றுடையில் வந்து சம்பவ இடத்துக்கு செல்வதில் சிறப்பான வந்து தை கைதேர்ந்தவனாக இருக்கார். அப்புறம் செயல்முறை குற்றம் அப்படின்னா ஸ்பாட்டுக்கு போகும்போது வெடிகுண்டுங்களையும் கொண்டு போகிறது, துப்பாக்கிகளையும் கொண்டு போகிறது. வெட்ட தவறிட்டால் வெடிகுண்டு, வெடிகுண்டும் போயிடுச்சுன்னா துப்பாக்கி. ஆக மொத்தம் வந்து மர்டரை வந்து கச்சிதமாக முடிச்சே ஆகணும். ஸ்பாட்லேருந்து அன்சக்ஸஸ்ஃபுல்லாக திரும்பி வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கேங்ஸ்டர்களுடைய ஆப்ரேஷன். இது எவ்வளோ பெரிய ஆபத்தானது, எவ்வளோ பெரிய ஆபத்தான குற்றவாளிகளாக இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. ஒரு யாரை கொலை பண்ணுறதா இருந்தாலும் பணம் கொடுத்தா கொலை பண்ணிடுவாங்க.
சார், அப்படி பார்க்கும்போது சீசிங் ராஜா எங்கெங்கெல்லாம் இருப்பாருன்றது இப்ப அஞ்சலிக்கு தான் தெரிஞ்சிருக்குன்னா, ஜெயிலில் இருக்க anjalai தான் ஆந்திரால தான் சீசிங் ராஜா இருப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் இப்போ?
அதாவது அவருக்கு வந்து ஆந்திர மாநிலத்திலையும் அவர் வந்து கொலைகளை செய்திருக்கிறார் அப்படின்னு வந்து ஏற்கனவே வந்து காவல்துறைக்கு தகவல்கள் இருக்கிறது. என்னங்க, இவர் இங்கே செய்ய இங்கு செய்த கொலைகளை மட்டும் இல்லாமல் இவர் வந்து இவர் வந்து ஏற்கனவே வந்து முதல் முறையாக தேடிட்டு போகும்போது ராஜமந்திரியில் இருந்தார் ராஜமந்திரியில் இருந்தார். அங்கேருந்து வந்து போலீஸ் பக்கத்தில் நெருங்கும் பொழுது ராஜமந்திரிலேருந்து தப்பிச்சு போயிட்டார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினத்தில் ஒரு இடத்துல தங்கியிருந்தார். இப்போ வந்து கடப்பா கடப்பா வந்து நமக்கு கிட்டத்தட்ட பக்கம், எங்கள் நெல்லூர் தாண்டோடனே கடப்பா வந்துடுவீங்களே. ஸோ கடப்பா வந்திருக்காரு. அப்போ ஆந்திர மாநிலம் வரைக்கும் காவல்துறையை சேர்ந்த நமது நமது மாவட்ட காவல்துறை சிறப்பு படை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்க இன்டெலிஜென்ஸை வந்து டெல்லி வரை வந்து விரித்திருக்கிறார்கள். ஆந்திரா வரை, தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் வந்து தன்னுடைய இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி குற்றவாளி எந்த மூலையில் இருந்தாலும் பிடித்து காவல்துறை பிடித்து விடும் என்பதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் ரகசியம் காக்கப்படும், கருப்பு ஆடுகள் களையப்படும். கருப்பாடுகளை களைஞ்சிட்டார். அந்த டெக்னாலஜி தான் ரொம்ப முக்கியம். திரு அருண் அவர்கள் என்ன சொன்னார்? கருப்பாடுகள் களைப்பு. ஏன் இவ்வளோ நாள் இந்த போலீஸ் ஆஃபீஸர் சக்ஸஸ் ஆகலை? யார் கருப்பாடுன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆனா அவங்க ஒய்ஃப் தரப்புல இருந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை அன்னைக்கு என் கணவர் வந்து என் கூட தான் இருந்தாரு, அன்னைக்கு எனக்கு வந்து சீமந்தம், அன்னைக்கு வந்து எல்லா உறவினர்களும் இருந்தாங்க, அதுக்கு கூட ஆதாரமும் இருக்கு.
அதான் இவர் வந்து கூலிப்படை தலைவன், கூலிப்படை அல்ல. இவர்கிட்டே தனியாக ஒரு டீம் இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? இந்த டீமு போய் நீ சம்பவ செந்தில் டீம் கூட போய் ஸ்பாட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவார். இவர் வந்து தன்னுடைய மனைவி கூட தான் இருப்பார். அதான் உண்மை. அது ஒரு பெரிய ஆதாரமாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த டீமில் எவனெல்லாம் ஆப்ரேட் பண்ணானோ, உன்னுடைய டீம்லேருந்து ஆறு பேர் போயிருக்கானே, அவன் வந்து என்னை அனுப்பி வைத்தது, என்னுடைய இந்த வெடிகுண்டை கொடுத்து துப்பாக்கியை கொடுத்து அனுப்பி வைத்து சம்பவ இடத்துக்கு போங்கடா, நான் வந்து என் மனைவி கூட ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லி தான் அவனெல்லாம் கன்ஃபெஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கன்ஃபெஷனை வச்சு தான் இப்போ பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க மனைவிக்கு தெரியாது. பெண்கள் பாவம் இன்னசென்ட்டு, தன்னுடைய கணவர் அந்த தேதியில் நம்ம கூட தான் இருந்தாருன்னு அந்த மாதிரி நினச்சிருக்காங்க. தன்னுடைய கணவருக்கு முப்பத்தி ஒம்பது கேஸ் இருக்குது, பத்து வாரண்ட் இருக்குது, ஒரு ஏ ப்ளஸ் ரவுடி. என்னங்க இவர் வந்து கதிகலங்க, அதாவது சிட்டியில் ஒரு பட்டப்பகலில் எந்த இடமா இருந்தாலும் பூந்து ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள். என்னங்க இதே வந்து ஜெயராமன் அப்படிங்கிற ஒரு நபரை ஆள் கடத்தல் பண்ண வழக்கில் குற்றவாளியாக இருந்திருக்காரு. ஏன்னா உன் உன் புருஷனை துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவேன் உங்கள் அப்பாவை அப்படின்னு சொல்லி ஜெயராமன் அப்படிங்கிறவ வந்து மிரட்டி ஒரு நில அபகரிப்பு வழக்கில் செல்லப்பன் என்கின்ற செல்லராம் மலேசியாவை சேர்ந்தவனோட சேர்ந்து ஆள் கடத்தல் பண்ண முயற்சி பண்ணார். அந்த வழக்கில் கைதாகியிருக்காரு. அந்த அந்த செல்லாராம்ங்கிறவன் வந்து பாஸ்போர்ட்டை இங்கேயே விட்டுட்டு, என்னங்க இவனுடைய நண்பன் செல்லாராம் மலேசியாவுக்கு எங்கிருந்து எப்படி போனான்? பாஸ்போர்ட்டை சீஸ் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. செல்லாராம் இங்கேருந்து வந்து நேராக வந்து அஸ்ஸாம் போகிறான். அஸ்ஸாம்லேருந்து பாஸ்போர்ட்டே இல்லாமல் பர்மா போகிறான். பர்மோ பர்மாவிலேருந்து தாய்லாந்து போகிறான். தாய்லாந்து ஃபெரியில் ஏறி மலேசியாவுக்குள்ளே போயிடுறான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாஸ்போர்ட்டே இல்லாமல் இன்டர்நேஷ்னலாக ட்ராவல் பண்ணுற ஆள் கூட தொடர்பில் இருக்கிறவர் தான் சீசிங் ராஜா அப்படிங்கிறது தான் வந்து ஃபேக்ட் இன் the case.
Okay sir, நன்றி சார், thank you sir.